வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. இந்த சேனல் பார்த்துக்கிட்டு இருக்க உலகத்தில் வாழ்கிற அத்தனை நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் என்னோடய பணிவான ஆத்ம நமஸ்காரங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் முதல் வீடியோவாக முதல் டாப்பிக்காக நம்ம பேச போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல். ஆன்மீகம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கும் பல பேருக்கு பல விதமான எண்ணங்கள், பல விதமான பதில்கள், பல விதமான தோற்றங்கள், பல விதமான புரிதல்கள். ஆன்மீகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ஒரு விஷயம், படித்த விஷயமா இருக்கலாம், பார்த்த விஷயமா இருக்கலாம், அனுபவிச்ச விஷயமா இருக்கலாம், எவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா முடிவு ஒன்றா இருந்தாலும் ஆன்மீகம் என்ன அப்படின்னு கேட்டால் அது ஒரு தேடலாகவே தாங்க இருந்துகிட்ருக்கு இன்றைக்கி வரைக்கும், இல்லையா? ஸோ பொதுவாக ஆன்மீகம் அப்படின்னாலே செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தன்னை உணர்வது, தன்னை அறிவது அப்படின்னு சொல்லலாம், தன்னை அறிதல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்மீகத்தை பற்றி ரொம்ப ஷார்ட்டாக சிம்பிளாக சொன்ன காஞ்சி மகா பெரியவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதனாக வாழக்கூடிய அத்தனை பேருமே ஆன்ம விசாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தன்னுடைய ஆன்மாவை விசாரம் பண்ணணும், விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆன்மீகம் அப்படின்றது முதல் முதல் எப்போ வந்து ஆரம்ப காலமாக இருந்தது, ஆன்மீகத்துக்கான தேடல் எப்படி வந்தது, ஆன்மீகம்ன்றா என்ன அப்படின்ற கொஸ்டின் கேட்குற ஒரு புரிதல் மனிதனுக்கு எப்போ வந்தது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அதாவது ஆதி காலத்தில் மனிதனும் இயற்கையும் ஒன்றோட ஒன்றாக கலந்து இருக்கும்போது யாருக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் வேறுபாடும் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு காலங்க அது. அந்த காலத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இயற்கை இருக்கு இல்லையா, இந்த இயற்கையை பார்த்து மனுஷன் முத முத பயந்தான். அதாவது ஒரு ஒரு சீற்றங்களையும் பார்த்து ஒரு மனித பிறவி வந்து முத முத பயப்பட ஆரம்பிச்சுது. அப்போ தான் இவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு மேலே ஒரு பெரிய சக்தி இருக்குது, அது என்ன அப்படின்றது சொல்ல முடியல. ஆனால் அன்னைக்கு ஆரம்பித்தது ஆன்மீக தேடல் இன்றைக்கி வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. முடிஞ்ச பாடில்லை, முடியவும் முடியாதுங்க. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவிலே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது உற்று நோக்கி பார்க்குற ஒரு உணர்வு வந்து ஆன்மீக தேடல்னு சொல்லலாம். அமைதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எவ்வளோ காசு கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு விஷயம் அமைதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமைதியோட இருப்பிடமும் இந்த ஆன்மீகம் தான் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக ஆன்மீகம்னா எது அப்படின்னு கேள்வி கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வேத புத்தகங்களை படிக்கிறது ஆன்மீகமாக, இல்லை கோவில் குளத்துக்கு போகிறது ஒரு ஆன்மீகமாக, இல்லை பெரிய பெரிய ஆலயங்களுக்கு போகிறது ஒரு ஆன்மீகமாக, இல்லை சொற்பொழிவை கேட்குறது ஒரு ஆன்மீகமாக, இல்லை பக்தி பாடலை பாடுறது ஒரு ஆன்மீகமாக, இல்லை தியானத்தில் உட்கார்றது ஆன்மீகமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே ஆன்மீகத்தில் ஒரு சின்ன சின்ன பகுதியாக இருந்தாலும் ஆன்மீகம் அப்படின்றது என்றைக்குமே ஒரு தேடல் தாங்க. அது மட்டுமே இல்லாமல் பொதுவாக ஆன்மீகம் அப்படின்னு கேட்டாலே ஒரு விதமான பயமும் ஒவ்வாமையும் நிறைய பேருக்கும் இப்போ தானாகவே வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆன்மீகத்துக்குள்ளே போனால் எங்கடா குடும்பத்தை விட்டு போயிடுவாங்களோ, எல்லாத்தையும் துறந்துட்டு போயிடுவாங்களோ, எல்லாத்தையும் வெறுத்துட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு கோட்பாடும் ஒரு கேள்வியும் இங்கே வந்து நிலவிக்கிட்டு தான் இருக்குங்க. இது வந்து மகான்களுக்கும் மனிதனுக்கும் நிறைய வேறுபாடுகள், வித்தியாசங்கள் இருக்குது. அது கண்டிப்பாக வந்து அவங்கவுங்களுடைய சார்ந்த தனிப்பட்ட விஷயமாக தான் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக இந்த ஆன்மீகம் அப்படின்னு பேசுகிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மனித குலம் மட்டும்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஐந்தறிவு எவ்வளவோ உயிரினங்கள் இருந்தாலும் இந்த ஆறாவது அறிவு இருக்க மனிதன் இருக்கான் இல்லையா, இந்த மனிதனுக்கு மட்டும்தான் இறைவன் யார் அப்படின்னு தேடக்கூடிய ஒரு மனநிலையும் அந்த ஒரு பக்குவமும் அந்த ஒரு யோசிக்கிற திறனும் அந்த இறைவனே நம்மளுக்கு கொடுத்துருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக சித்தாந்தம் வேதாந்தம்னு ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. பொதுவாக சித்தாந்தம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, சித்து அப்படின்னாலே அறிவுன்னு சொல்லுவாங்க. தன்னுடைய அறிவை கொண்டு ப்ராக்டிக்கலாக போய் ஒரு ஒரு விஷயமும் என்னன்னு தெரிஞ்சு தேடி போகிறான் இல்லையா, அது பேர் சித்தாந்தம். வேத புத்தகங்களையும் வேத நூல்களையும் படித்து இது மட்டுமே தான் நிஜம், இது இவ்வளோ தான் ஆன்மீகம் அப்படின்னு நினைக்கிறது வேதாந்தத்துக்குள்ளே வருது. பொதுவாக பகவத்கீதையிலே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதாவது அதில் 4 விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னா, உயிர், ஒரு மனிதனுக்கு உயிர் இருக்கு இல்லையா, இந்த உயிர் போகிறது வந்து யாராலையும் தடுக்க முடியாது. ரெண்டாவது மூப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வயதாகிறதையும் யாராலையும் தடுக்க முடியாது. மூணாவது நோய், நோய் வர்றது, பிணி வர்றதை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. நாலாவது மரணம், இந்த மரணம் ஏற்படுறதையும் யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஸோ இந்த மாதிரி பொதுவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பகவத்கீதையில் சொல்கிற ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டிங்கனாலே மரணம் அப்படின்ற ஒரு பயம் போயிடும். பொதுவாகவே ஆன்மீகவாதி இல்லை ஆன்மீக சிந்தனை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு புரிதல், ஒரு எல்லையில்லா ஒரு ஆனந்தம்னு சொல்லலாம், ஒரு பேரறிவுன்னு சொல்லலாம், ஒரு சமமாக எல்லாரையும் பார்க்கக்கூடிய ஒரு மனப்பான்மைன்னு சொல்லலாம், உலகிற்கு அப்பாற்பட்ட விஷயம், அதாவது உலக வாழ்க்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம், ஒரு பயணம்னு சொல்லலாம். பிரபஞ்சத்தோடு இணைஞ்சிருக்க அந்த உணர்வு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லலாம். உள்நிலை இருக்கு இல்லையா, நமக்குள்ளே இருக்க உள்நிலை எப்படி இருக்குது, சமமாக இருக்கா, என்ன ஏது அப்படின்றத வந்து ஒரு விஷயமா சொல்லலாம். அதாவது பொதுவாக எவ்வளவோ கண்ட்ரிஸ், அதாவது உலகத்தில் எவ்வளவோ இடங்கள் இருந்தாலும் ஒரு தலைச்சிறந்த ஒரு ஆன்மீக பூமி அப்படின்னு கேட்டால் அது இந்தியா அப்படின்றது எந்த மாற்று கருத்தும் இருக்காது. இதில் முக்கியமாக தென் தமிழகத்துடைய பங்கு வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்குங்க. ஸோ ஃபைனலாக நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீக தேடல் எப்போ வந்தது அப்படின்னா, மனிதனுக்கு மரணம் வரும்போது ஒரு பயம் வரும். ஏன் இந்த மரணம் வந்தது அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம எழுப்பும்போது தான் அந்த கேள்வியிலேருந்து தொடங்கினது தாங்க இந்த ஆன்மீக பயணம். ஆன்மீகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எங்கே போய் முடியுது அப்படின்னு கேட்டால் முடிவே இல்லாத ஒரு விஷயங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்கும், ஆனால் ஆன்மீகத்துக்கு முடிவே இல்லைங்க. ஏன்னா பல்லாயிரம் வருடம் வாழ்ந்த மகான்கள் அப்படின்னு சொல்லப்படுற புத்தக குறிப்புலையோ சித்தர் வழி பாடல்கள்லையோ பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக தன்னுடைய உடலே வந்து காயக்கல்பமாக்கி ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக பல்லாயிரம் வருடங்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க எந்த ஒரு மகானும் சொல்கிற ஒரு விஷயம், நான் இன்னமும் ஆன்மீகத்தை தேடிக்கிட்டு தான் இருக்கேன், இன்னும் அதை அடையலை அந்த இலக்கை அப்படின்றது தாங்க சொல்கிறாங்க. அது மட்டுமே இல்லாமல் ஆன்மீகம் பொதுவாக வந்து முழுமையாக உள்ளே போனவங்க வந்து மரணத்திற்கு வந்து பக்குவம், தன்னை வந்து பக்குவப்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது மரணம்ன்றது இயற்கையான ஒரு விஷயந்தான். இந்த இறப்பு பிறப்புன்றது வந்து யாராலையும் தடுக்க முடியாது, இயற்கை அப்படின்றத புரிஞ்சுக்கிறவங்களால மட்டும்தாங்க ஆன்மீகத்தில் முழுசாக பயணம் படுத்த முடியும். தன்னை பயன்படுத்தி தன்னை பயணம் பண்ணி ஒரு ஒரு விஷயமும் தேடி எங்கே என்ன ஏது அப்படின்றத வந்து கண்டுபிடிக்க முடியுங்க. ஸோ இன்றைக்கி முதல் வீடியோவை போடும்போது ஆன்மீகத்தோடு நம்ம ஆரம்பிக்கிறதுனால ஆன்மீகமே ஒரு முதல் வாசகமாகவும் ஒரு இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நினச்சி இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு நான் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் உங்கள் எல்லாருக்கும் இது பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மென்மேலும் இதை பற்றின டீட்டெயில்டான விஷயம் ஒரு ஒரு விஷயமும் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் வந்து ஃப்ளாஷ் பண்ண போகிறேங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது உங்கள் channel Anand Aanmegam. Thank you, thank you, thank you.